திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் எழுபத்தி எட்டாவது திருப்பதிகம். தலம் திரு இடைச்சுரம், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். வரிவளர் அவிரொளி அறவரை தாழ வார்ச்சடை முடிமிசை வளர்மதி சூடி கரிவளர் தருகழல் கால்வளன் ஏ ஏந்தி கனலெறியாடுவர் காடரங்காக விரிவளர் தரு பொழில் இளமயில் ஆழ வெண்ணிறத்தருவிகள் தின் என வீழும் எரிவளர் இனமணி புனமணி சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வணம் என்னே. ஆற்றையும் ஏற்றதோர் அவிர்ச்சடை உடையர் அழகினை அருளுவர் குலகளதறியார் கூற்றுயிர் செகுப்பதோர் கொடுமையை உடையர் நடுவிருளாடுவர் கொன்றையம் தாரார் சேற்றையல் மிளிர்வன கயல் இளவாளை செருச்செய ஓர்பன செம்முகமந்தி ஏற்றையொடுளி ஏற்றையொடு உழிதரும் ஏற்றையொடுழிதரும் எழில் திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வணம் என்னே. காணமும் சுடலையும் கற்படு நிலனும் காதலர் தீதிலர் கனல் மழுவாளர் வானமும் நிலைமையும் இருமையுமானார் வணங்கவும் இணங்கவும் வாழ்த்தவும் படுவார் நாணமும் புகையொளி விரையொடு கமழ நளிர்பொழில் இளமஞ்சை மன்னிய பாங்கர் ஏனமும் பிணையலும் எழில் திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வணம் என்னே.
கடமணி மார்பினர் கடல் தனில் உறைவார் காதலர் தீதிலர் கனல் மழுவாளர் விடமணி மிடறினர் மிளிர்வதோர் அரவர் வேறுமோர் சரிதையர் வேடமும் உடையர் வடமுலை அயலன கருங்குறுந்தேரி வாழையின் தீங்கனி வார்ந்து தேனட்டும் இடமுலை அறிவையர் எழில்திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வனமென்னே. கார்கொண்ட கடிகமழ் விரிமலர் கொன்றை கண்ணியர் வளர்மதி கதிர்விட கங்கை நீர் கொண்ட சடையினர் விடையுயர் கொடியர் நிழல் திகழ் மழுவினர் அழல் திகழ் நிறத்தர் சீர்கொண்ட மின் சிறை வண்டு பண் செய்யும் செழும்புனல் அணையன செங்குலை வாழை ஏர்கொண்ட பலவினோடு எழில் திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வனம் என்னே. தோடணி குழையினர் சுண்ணவெண்ணீற்றர் சுடலையின் ஆடுவர் தோளுடையாக பீடுயர் செய்ததோர் பெருமையுடையர் பேயுடன் ஆடுவர் பெரியவர் பெருமான் கோடல்கள் ஒழுகுவ முழுகுவ தும்பி குரவமும் மரவமும் மன்னிய பாங்கர் ஏடவிழ் புதுமலர் கடிகமழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வனம் என்னே. கழல் மல்கு காலினர் வேலினர் நூலர் கவர்தலையர் ஒடு கவர்தலை அறவொடு கண்டியும் போன்பர் அழல் மல்கும் எரியொடும் அணிமழுவேந்தி ஆடுவர் பாடுவர் ஆரணங்குடையர் பொழில் மல்கு நீடிய அரவமும் அரவம் மன்னிய கவட்டிடை புனர்குயிலாளும் எழில் மல்கு சோலையில் வண்டிசை பாடும் இடைச்சுரம் மேவிய இவர் வனம் என்னே. தேங்கமழ் கொன்றையம் திகழ் திருமலர் புனைவார் திகழ் தரு சடைமிசை திங்களும் சூடி வீந்தவர் சுடலை வெண்ணீருமை பூசி வேறுமோர் சரிதையர் வேடமும் உடையர் சாந்தமும் அகிலோடு முகில் பொதிந்தலம்பி தவழ்கணமணியொடு மிகு பளிங்கிடறி ஏந்து வெள் அருவிகள் எழில் திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வனமின்னே. பல இளம் இடுபலி கையில் ஒன்னே கையில் ஒன்றேற்பர் பல புகழ் அல்லது பழியிலர் தாமும் தலை இளங்கவிரொளி நெடுமுடி அரக்கன் தடக்கைகள் அடத்ததோர் தன்மையை உடையர் மலை இளங்கருவிகள் மணமுழவதிர மழைதவள் இளமஞ்சை மல்கிய சாரல் இலை இலவங்கமும் ஏலமும் கமழும் இடைச்சுரம் மேவிய இவர் வனம் என்னே. பெருமைகள் தருக்கியோர் பேதுருகின்ற பெருங்கடல் வண்ணனும் பிரமனும் மோரா அருமையர் அடிநிழல் பரவி நின்றேத்தும் அன்புடை அடியவர்க்கு அணியருமாவர் கருமைகொள் வடிவோடு சுனை வளர் குவளை வாழைகள் இரிய கயலினம் வயலில வாழைகள் இரிய எருமைகள் படித்தர இள அணமாளும் இடைச்சுரம் மேவிய இவர் வனம் என்னே. மடைச்சுரம் அறிவன மடைச்சுரம் அறிவன வாழையுங் கயலும் மருவிய வயல்தனில் வருபுனல் காழி சடைச்சுரத்துறைவதோர் பிறைவுடை அண்ணல் சரிதைகள் பரவி நின்று உருகு சம்பந்தன் புடைச்சுரத்து அருவரை பூக்கமழ் சாரல் புனர்மட நடையவர் புடையிடை ஆர்ந்த இடைச்சுரம் ஏத்திய இசையோடு பாடல் இவை சொல்ல வல்லவர் பிணியிலர் தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கோபரத்னாம்பிகை தாயாருடன் உரை அருள்மிகு ஞானபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.